வணக்கம் என் மக்களே. நமது அடுத்த கொள்கை, இதுவும் ஒரு முக்கியமான கொள்கை. தேர்தலின் பொழுது அனைத்து வாக்காளர்களும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும். வாக்களிக்க தவறினால் அவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். அது மட்டுமின்றி அவர்களது வீட்டிற்கு ஒரு வார காலத்திற்கு மின்சாரம் துண்டிக்கப்படும். ஒரு வாரம் காலம்தானே மின்சார துண்டிப்பு, ஒரு வாரம் காலம் கழித்து நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இரண்டாயிரம் ரூபாய் தானே அபராதம், நாம் அதை செலுத்தி விடலாம் என்று அஜாக்கிரதையாக இந்த நாட்டின் மீது அக்கறையற்று தொடர்ந்து அடுத்தடுத்து வருகிற தேர்தலில் வாக்களிக்காமல் இருந்தால் அவர்களது இந்திய குடியுரிமை ரத்து செய்யப்படும். என் மக்களே, நம் நாட்டின் மீதும் நாட்டு மக்களின் மீதும் அக்கறையற்றவர்கள் நம் நாட்டின் குடியுரிமையுடன் வாழ தகுதியற்றவர்கள். என் மக்களே, தொடர்ந்து எனக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் நம் நாட்டின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை கொண்டவர்கள் என்னுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி என் மக்களே.